வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். தராசு தான் இவங்களுடைய ராசி சின்னம். அதனால தான் எல்லாத்தையும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இயல்பாகவே வரும். எந்த அளவுக்கு அந்த அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க பக்கம் அநியாயம் இருக்குது அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்து அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சாமர்த்தியமான பேச்சு திறன் உள்ளவங்க, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பொறுமையாக நின்று நிதானமாக அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு முடிவெடுக்கக்கூடியவங்களா அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. செல்வம் சேர்க்கறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். முன்ஜாக்கிரதை அதோட அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையை ரொம்ப சுகபோகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு நீண்ட ஆயுள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அபார பேச்சு திறமை உள்ளவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால காதல் கிரகம், அதனால ஒரு ஈர்ப்பு இவங்கள் மேலே இருக்கும். ஆணாக இருந்தால் பெண் மேலும், பெண்ணாக இருந்தால் ஆண் மீதும் அந்த ஈர்ப்பு பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு வீடோ ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அதை நீட்டாக அழகாக வைத்திருக்கணும், ஆடம்பரமாக வைத்திருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. வெளியில் ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கு போகணும், கேலி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அதிகம் வரும். எங்கேயாவது ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா டக்குன்னு கோபம் உங்களுக்கு வந்துடும். எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது, அப்படி டக்குன்னு கோபப்படுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய ஒரு மாதம். திருவோண நட்சத்திரத்தில் திருப்பதி மலையப்ப சுவாமிகள் வெளிப்படுத்தி கொண்ட தினம்தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில சனி பகவான் அவதரித்த புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார் நம்மளுடைய மகாவிஷ்ணு. அதன் காரணமாக தான் சனி பகவானால் வரக்கூடிய கெடு பலன்களை குறைக்கிறதுக்காக மகாவிஷ்ணு இந்த தினத்தில் அவதரித்தார் என்பது புராண கால வரலாறு சொல்லுது. காக்கும் கடவுளான திருமாலை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். அதற்காக இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா சனி பகவானால் வருகின்ற கெடு பலன்கள் கொஞ்சம் குறையும். ஒன்றாவது வாரத்தில் ஒரு சிலர் தளிகை போட்டு வழிபடுவாங்க, ஒரு சிலர் இரண்டாவது வாரத்தில், ஒரு சிலர் 3, 4, 5வது வாரத்தில் தளிகை போட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபடும்போது பெருமாளுக்கு பிடித்த பாயசம், அவருக்கு பிடித்த உணவுகளை வைத்து வழிபடுவதன் மூலிமா அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். சனி பகவானுடைய தாக்கமும் கொஞ்சம் குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதோட கூட இப்போ சனிக்கிழமையில் நம்ம வழிபடுறதுனால சனி பகவானோட வரக்கூடிய கெடு பலன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசியர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கு. வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய பெரிய பிரச்சனையை கூட ரொம்ப சுலபமாக சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி பெரிய பிரச்சனை வந்தால் கூட அதை எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருப்பீங்க. ஏதேதோ தில்லுமுள்ளெல்லாம் செஞ்சுட்டு உங்ககிட்ட பிரச்சனை அப்படின்னு வருவாங்க. அவங்கள எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த காலகட்டத்தில் அறிந்து செயல்படுவீங்க. அதனால் இந்த மாதமே ரொம்ப சிறப்பாக நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. இந்த மாதம் முதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதே போல பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதம் முதல்ல இருக்கும். ஆனால் இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், நிதி சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. குறிப்பாக பணம் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க, பணம் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, நிதி சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆடம்பரமாக ஏதாவது பொருள் வாங்கிட்டு அதை எப்படி கட்டுறது அப்படின்னு கொஞ்சம் குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக இருக்கணும். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தை பெருசாக ஆரம்பிக்கணும், பெருசாக முதலீடு பண்ணி பெரிய வியாபாரமாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெருசாக ஏதாவது செய்வீங்க. ஆனால் மாத இறுதியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நண்பர்களோடு பேசும்போதும் பழகும்போது எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக புதிய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சிலர் வீட்டோட விசேஷத்துக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் போவீங்க. அதற்காக கொஞ்சம் அனாவசியமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கவனமாக இருக்கணும். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா தான் இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வீட்டு அருகில் ஏதாவது ஒரு மகாலட்சுமி தாயார் உடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட லட்சுமி நரசிம்மர் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு போய் வழிபடுங்க. தினமும் முடிந்தால் போய் வழிபட்டுடுவாங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வேகத்தை ஏற்படுத்துவார். எடுத்தோம் கவுத்தோன்னு சில முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க, அது உங்களுக்கு இடர்பாடை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. பொருளாதாரத்திலேயே நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நின்று நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியும். நாணமோச்சக்காரகன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க, முயற்சியை கைவிட்றாதீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அக்டோபர் 7 வரை பாக்கிய குரு பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களை நெருங்காமல் நீங்கள் பார்த்துப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் படிப்படியாக அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக முயற்சி செய்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தடைப்பட்டு வந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு அந்தஸ்துள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா 5ல் செஞ்சுட்டு வரும் ராகு அக்டோபர் 7 வரை குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்வரும் பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, எந்த சிக்கலில் மாட்டிக்காமல் எப்படா தப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது. அக்டோபர் 8 முதல் குருவுடைய பார்வை 5ஆம் இடத்தை விட்டு ராசியை விட்டு விலகுவதனால செயலில் சின்ன சின்ன தடைகள், குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு சிலருக்கு பிள்ளைங்களால் சின்ன சின்ன நெருக்கடிகள், பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய லாபாதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறதுனால செலவுகள் திடீர் திடீர்னு வரும். அதோட கூட ஜென்ம ராசியில் செஞ்சிருக்கக்கூடிய செவ்வாய் அக்டோபர் 8 முதல் உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகத்தை ஏற்படுத்துவார். அவசர முடிவுகளை எடுக்க வைப்பார். அதனால் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் 7 வரை பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். சகோதரர் மூலியமாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அக்டோபர் 8 முதல் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பார்க்கறதுனால எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருக்கிறது, அவரோட கூட ராகு இணைந்திருக்கிறதுனால எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வருவீங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க நாராயணரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.